உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் ஆடிப்பெருக்கு திருநாளை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். தெய்வ வழிபாடு விசேஷங்களுக்கு மட்டுமின்றி விவசாயிகளுக்கும் உகந்த மாதம் இந்த ஆடி மாதம். உழவு பணிகளை துவங்கும் மாதம். பஞ்சபூதங்கள் ஒன்றான தண்ணீரை நாம் தெய்வமாக மதிக்கின்றோம். தண்ணீரை அதிகம் செலவு செய்தால் பணம் விரயமாகும் என்கின்றது சாஸ்திரம். கங்கை, காவேரி மற்றும் பல நதிகளை புண்ணிய நதிகளாக தெய்வீக இடமாக கருதி போற்றி அங்கு பூஜை செய்வார்கள். எல்லா மாதங்களிலும் பூஜை செய்வதை விட இந்த ஆடி மாதம் பூஜித்தால் விசேஷம் என்று ஏன் சொல்கின்றார்கள் தெரியுமா? அதை பற்றி விரிவா சொல்ற கேளுங்க. முதலில் காவேரி நதியின் மகிமையை உணர்த்தினார் பெருமாள். அதை பற்றி விரிவா தெரிஞ்சுக்கலாமா? பொதுவாக பெண்கள் படபட என்று பேசுவார்கள். அதை சிலர் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் பலர் என்னம்மா வாயாடுறா என்று கோபப்படுவார்கள். அதே போல தாங்க அகத்திய முனிவரும் கோபப்பட்டார். ஆமாங்க, ஒரு நாள் அகத்திய முனிவரிடம் காவேரி எடுத்தெறிந்து பேசியதால் கோபம் கொண்ட அகத்திய முனிவர் காவேரியை தன் கமண்டலத்திலேயே அடைத்து வைத்துக் கொண்டார். இதை கண்ட தேவர்கள் விநாயகரிடம் சொன்னார். விநாயக பெருமான் காக்கை உருவத்தில் வந்து அகத்தியர் முனிவர் கமண்டலத்தை தள்ளிவிட்டாரு. விக்னங்களை போக்கும் விக்னேஸ்வரனால் காவேரி தாய் மீண்டும் பறந்து விரிந்து ஓடினாள். காவேரி நதி ஒரு புண்ணிய நதியாகும். இந்த காவேரி நதியை ஸ்நானம், அதாவது நீராடினால் செய்த பாவங்கள் நீங்கும். இதை மக்கள் உணர்வதற்கு ஒரு புராண சம்பவமும் இருக்கின்றதுங்க. நாம செய்யற பாவங்கள் கொஞ்சமா நஞ்சமா? நமக்கு தெரியாமல் பாவம் செய்கின்றோம். சில நேரத்தில் தெரிந்தும் பாவம் செய்கின்றோம். கரப்பான் பூச்சியை கொல்ல ஹிட் அடிக்கின்றோம். எறும்பை கொல்ல எறும்பு மருந்து போடுகின்றோம்.
மரத்தை வெட்டுகின்றோம். இப்படி சிறு சிறு பாவங்கள் செய்யறது போதாதுன்னு சிலர் அடுத்தவர்களின் குடியை கெடுக்கிறாங்க. இப்படி பல பாவங்கள் செய்கின்றோம். இப்படி செய்கின்ற பாவங்கள் கங்கையில் நீராடி நீராடி கங்கைக்கே பாவம் அதிகமாக சேர்ந்து தோஷமாக மாறியது. தன் பாவங்களை தீர என்ன செய்ய வேண்டும் என்று விஷ்ணு பகவானிடம் கேட்டாள் கங்கை. அதற்கு ஸ்ரீ மகாவிஷ்ணு, நீ காவேரி நதியில் நீராடு, உன் பாவங்கள் நீங்கும்னு சொன்னாரு கங்கையிடம் பெருமாள். அந்த சமயம் கர்ப்பவதியாக இருந்த காவேரி பெருமாள் கங்கையிடம் தன்னை பற்றி பெருமையாக சொன்னதை கேள்விப்பட்டு மகிழ்ந்தாள். பெருமாளை தரிசிக்க காவேரி நதி பொங்கி வந்தது. கர்ப்பவதியாக இருந்த காவேரி தாய் பெருமாளை தரிசித்ததாலே ஆடிப்பெருக்கு திருநாள். வருடம் வருடம் தன் தங்கையை காண ஆவலோடு இருப்பார் ஸ்ரீமத் நாராயணன். ஆடிப்பெருக்கு நாளில் புண்ணிய நதியில் நீராடி தன் தோஷத்தை போக்கிக் கொண்டார் ஸ்ரீராமர். அதை பற்றி இப்பொழுது நாம் விரிவாக தெரிந்து கொள்ளலாமா? ஸ்ரீ ராமச்சந்திரருக்கும் ராவணனுக்கும் நடந்த போரில் ஸ்ரீராமர் கொன்றது அசுரர்கள் தான் என்றாலும் யுத்தத்தில் பலர் கொல்லப்பட்டதால் ஸ்ரீராமரை பிரம்மசித்தி தோஷம் பிடித்து கொண்டது. இந்த தோஷத்தில் இருந்து விலக என்ன செய்ய வேண்டும் என்று வசிஷ்ட முனிவரிடம் ஸ்ரீராம பிரபு கேட்டார். இந்த பாவத்தில் இருந்து தோஷத்தில் இருந்தும் நீ விலக காவேரியில் நீராடு. அதுவும் ஆடிப்பெருக்கு நாளில் நீராடினால் உடனே உன்னை பிடித்து வாட்டும் பிரம்மசித்தி தோஷம் விலகும் என்றார் வசிஷ்ட முனிவர். முனிவர் கூறியதை போல ஆடிப்பெருக்கு நாளில் காவேரியில் நீராடி தன் தோஷத்தை போக்கிக் கொண்டார் ஸ்ரீராமர். சரி, ராமர் எப்படி தன் தோஷத்தை போக்கிக் கொண்டார்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரி, பொதுவா அண்ணன்களுக்கு தங்கை மேல் பாசம் அதிகமாகவே இருக்கும். அதே போல தாங்க பெருமாளுக்கும் தன் தங்கை மேல் பாசம் அதிகம். அதனால் தங்கைக்காக சீர் வரிசை செய்ய காவேரிக்கு வருவார் ஸ்ரீமத் நாராயணன். ஆமாங்க, ஆடி பெருக்கு நாளில் தன் தங்கையை காண ஆவலோடு இருப்பார் ஸ்ரீமத் நாராயணன். அத்துடன் தங்கைக்கு சீராக தந்திட புடவை, திருமாங்கல்யம், வெற்றிலை பாக்கு, பழங்கள் போன்றவற்றை சீராக எடுத்துக்கொண்டு யானை மேல் ஏறி வருவதாக புராணம் சொல்கின்றது. அதனால் இன்று வரை ஸ்ரீரங்க கோவிலில் இருந்து யானை மீது அம்மன் மண்டபத்தின் படித்துறையில் சீர்வரிசையை கொண்டு வருவார்கள். அதை பெருமாள் முன் வைத்து உன் தங்கைக்கு தர வேண்டிய சீர்வரிசையை பாருங்கள் என்று காட்டுவார்கள். அத்துடன் தீப ஆராதனையும் செய்வார்கள். இதன் பிறகு காவேரிக்கு சமர்ப்பிப்பார்கள். சரி, இப்போ காவேரி தாயை எப்படி பூஜிக்க வேண்டும் தெரியுமா?
இந்த ஆடி மாதத்தில் புண்ணிய நதியாக திகழும் காவேரி கர்ப்பவதியாக இருப்பதால் அதனால் அவளுக்கு பல வகையான உணவுகளை படைத்து மஞ்சள், காதோலை, கருகுமணி மாலை, வளையல், தேங்காய், பழம், பூ, அரிசி, வெல்லம் மற்றும் சுவையான பழங்களும் மஞ்சள் சரடுகளையும் வைத்து தீப ஆராதனை செய்து காவேரியை மகிழ்விப்பார்கள். பிறகு பூஜித்த மஞ்சள் சரடை பெண்கள் தங்கள் கழுத்திலும் ஆண்கள் கையிலும் கட்டிக்கொள்வார்கள். காவேரியை பூஜித்து சந்தோஷப்படுத்தினால் அந்த குடும்பத்திற்கு எந்த தீங்கும் வராது. காவேரி அன்னையாக இருந்து நம்மை காப்பாள். அத்துடன் நாம் நினைப்பதை எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கணவரின் ஆயுள் அதிகமாகும் என்ற நம்பிக்கையில் அடிப்படையில் புதுமண தம்பதிகள் புது மஞ்சள் கயிற்றை மாற்றிக்கொள்வார்கள். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இப்படி பல சிறப்புகள் கொண்டது ஆடி மாதமும் ஆடிப்பெருக்கு திருநாளும் ஆகும். இப்போ நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா ஆடிப்பெருக்கின் மகிமையை? இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நமது Niranjana சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.